ஊரார் பிள்ளையை ஊட்டி வளர்த்தால் தன் பிள்ளை தானே வளரும். 4 பேருக்கு நீங்க நல்லது செய்யுங்க, நீங்க நல்லா இருவீங்க இல்லையா? இதுதான் உண்மை, இதுதான் ஞானம். இதைத்தான் வள்ளல் பெருமான் வந்து இந்த உலகத்துக்கே சொல்லுவார். மரணமில்லா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர் வம்மின் உலகிலீர். உலகத்துள்ள எல்லாரையும் கூப்பிடுவார், எல்லாரும் வாருங்க, எல்லாருக்கும் மரணமில்லா பெருவாழ்வு உண்டு, எல்லாரும் ஞானம் பெறலாம். ஜாதி மதம் இனம் மொழி ஒண்ணும் கிடையாது. ஜாதி மதம் இனம் மொழி பார்த்தா அவனுக்கு ஞானம் கிடையாது. இவ்வளவுதான் விஷயம். எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி ஒத்து உரிமை உடையவர் யாவர் அவர்தம் சிற்றடிக்கே ஏவல் செய்ய விளைந்தோம். இறைவனை கும்பிடுவேன்னு சொல்லல, எல்லா உயிரையும் யார் நேசிச்சு ஒன்னா பாக்குறாங்கனோ அவனுக்கு திருவடியில போய் அவனுக்கு தொண்டு செய்யறதுக்கு நான் தயாரா இருக்கேங்கிறார். சுந்தரர் பாடுறா, தொண்டர்தம் பெருமை. அப்போ இறைவனை போற்றுறதை விட இறைவன் அடியார்களுக்கு தொண்டு செய்த எவ்வளவு பெரிய பெருமை. அதுதான் புண்ணியம், அதான் உண்மை. அடியார்தம் பெருமை சொல்லவும் அளவு கரையுதுன்னு சொல்லியிருக்காங்களா? அப்போ அடியாருடைய பெருமைனா இறைவனை உணர்ந்தவங்க, ஞானம் பெற்றவங்க.